ஹிந்தியை எதிர்த்தால் திமுக ஆட்சி டிஸ்மிஸ். மு க ஸ்டாலினுக்கு பீதியை ஏற்படுத்திய மூத்த தலைவர். வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை தமிழக அரசு ஏற்கவில்லை என்றால் அதற்கான நிதி தரமாட்டோம் என்று மத்திய அமைச்சர் dhanmendra prathan திட்டவட்டமாக அறிவித்துவிட்டார். இதன் காரணமாக எங்களுக்கு நிதி தரமாட்டோம் என்று சொன்ன மத்திய அரசுக்கு நாங்கள் நிதி தரமாட்டோம் என்று சொல்வதற்கு ஒரு நொடி ஆகாது என்று வார்த்தை விட்டார் மு க ஸ்டாலின். அதன் காரணமாகவே தற்போது மத்திய பாஜக அரசு கடும் கொந்தளிப்பு அடைந்திருக்கிறது. இதுவரை மாநில அரசுகளை தேவையில்லாமல் கலைக்க மாட்டோம் என்று கூறி வந்த மத்திய அரசு தற்போது அந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய போவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் பாஜகவின் மூத்த தலைவரான சுப்பிரமணியன் சுவாமி ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அந்த செய்தியில், ஹிந்தியில் பயில விரும்பும் தமிழ்நாட்டு மாணவர்களை திமுக தடுக்க முடியாது. அப்படி செய்தால் அரசியல் சாசனத்தின் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவின் கீழ் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்ய முடியும். இப்படித்தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டில் மத்தியில் சந்திரசேகர் பிரதமராக இருந்தபோது நான் மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சராக இருந்தேன். அப்போது விடுதலை புலிகள் இயக்கத்தை தடை செய்வதற்கு தமிழக முதலமைச்சராக இருந்த கருணாநிதி எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது இலங்கையில் இந்திய படைக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையே யுத்தம் நடைபெற்றது. அந்த நேரத்தில் பத்மநாபா உள்ளிட்ட பதிமூன்று பேர் சென்னையில் விடுதலை புலிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இதனால் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீரழிந்து இருப்பதை அறிந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவை பயன்படுத்தி கருணாநிதி ஆட்சியை கலைத்தோம். அதனால் மு க ஸ்டாலின் தேவையில்லாமல் வார்த்தை விடக்கூடாது. மத்திய அரசு கொண்டு வரும் முக்கிய திட்டங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியாவின் ஒரு அங்கமாக தமிழ்நாடு இருக்கும்போது ஒரு தனி ரூட்டில் பயணிக்க கூடாது. அதோடு கடந்த காலங்களில் திமுக தமிழ்நாடு என்பது தனிநாடு என்ற பிரச்சனையை கையில் எடுத்து பிரிவினைவாத அரசியல் செய்தார்கள். அப்படிப்பட்ட திமுக இப்போது மத்திய அரசுக்கு நிதி தரமாட்டோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியே இருக்காது. இப்படி எந்த ஒரு மாநில முதலமைச்சரும் சொல்ல மாட்டார்கள். அப்படி சொன்னால் அங்கு ஆளுநர் ஆட்சிதான் உருவாகும் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மறந்துவிடக் கூடாது என்று சுப்பிரமணிய சுவாமி மு க ஸ்டாலினை கடுமையாக எச்சரித்துள்ளார். இப்படி மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் மு க ஸ்டாலின் தவறான வார்த்தைகளை விட்டு வருவதால் இதுவரை திமுக அரசுக்கு எதிராக முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்துவோம் என்று எந்த டெல்லி பாஜக தலைவர்களும் சொல்லாத நிலையில் தற்போது முதல் முறையாக பாஜகவின் மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார். அதனால் இந்த கல்வி திட்டத்தில் அடுத்தடுத்து தமிழக அரசு தேவையில்லாத போராட்டங்களில் ஈடுபட்டு மத்திய அரசுக்கு எதிராக செயல்பட்டால் இதுவரை இல்லாத அளவுக்கு modi, அமித்ஷா இருவரும் திமுகவுக்கு எதிராக இறங்கி அடிப்பார்கள். முந்தைய காங்கிரஸ் ஆட்சியை போன்று மாநில அரசுகளை பாஜக அரசு கலைக்காது என்று தான் கொடுத்திருக்கும் உத்தரவாதத்தை பிரதமர் modi திரும்ப பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
அடுத்த செய்தி. பூச்சாண்டி காட்டாதே, ஸ்டாலினுக்கு மத்திய அமைச்சர் கொடுத்த அதிர்ச்சி. தற்போது மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரம் மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இடையே கடுமையான மோதலை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக மு க ஸ்டாலினை பொறுத்தவரை மத்திய அரசை எதிர்ப்பதற்கு ஒரு சரியான ஆயுதம் தங்களுக்கு கிடைத்துவிட்டது என்ற நோக்கத்திலேயே இந்த மும்மொழி கல்வி திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார் ஸ்டாலின். இதன் காரணமாகவே தற்போது மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் மும்மொழி விவகாரத்தில் உச்சகட்ட மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய அமைச்சர் dhanmendra prathan வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், மும்மொழி திட்டத்தை ஏற்காத பட்சத்தில் இரண்டாயிரம் கோடி நிதி தரமாட்டோம் என்று முன்பு கூறினோம். ஆனால் இனிமேல் ஐந்தாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு நிதி வழங்கப்பட மாட்டாது என்று அறிவித்து மேலும் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். இதன் காரணமாகவே இந்த மும்மொழி கொள்கை திட்ட விவகாரத்தில் மு க ஸ்டாலின் கடுமையான கலவரத்தில் இருந்து வருகிறார். என்றாலும் நாம் ஆவேசமாக பேசினால் எல்லோரும் பயந்து விடுவார்கள் என்ற நோக்கத்தில் அவர் வார்த்தை விட்டு வருகிறார். இந்நிலையில்தான் மத்திய அமைச்சர் dhanmendra prathan இன்று வெளியிட்டுள்ள செய்தியில், மும்மொழி கல்விக் கொள்கையின் பயனை தெரிந்து கொண்டு இந்தி கூட்டணியில் உள்ள பல மாநிலங்களும் இதற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது மு க ஸ்டாலின் தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது மாணவ மாணவிகளின் எதிர்காலத்தை படுகொலியில் தள்ளும் முயற்சியாகும். அதோடு மத்திய அரசு எங்களுக்கு நிதி தரவில்லை என்றால் நாங்கள் வரியை தடுத்து விடுவோம் என்பது போன்று தமிழகத்தில் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போன்ற பூச்சாண்டி இது போன்ற பூச்சாண்டிகளுக்கெல்லாம் மத்திய பாஜக அரசு பயப்படாது. மாநில அரசுகள் மீது எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுக்கும் தெரியும். அதனால் தேவையில்லாத கருத்துக்களை வெளியிட்டால் அடுத்து மத்திய அரசு அதிரடியான நடவடிக்கைகளில் இறங்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் மு க ஸ்டாலினுக்கு மத்திய அமைச்சர் கடுமையான எச்சரிக்கையை பதிவு செய்திருக்கிறார். அடுத்த செய்தி. விஜயை சீண்டிய kamalhasan, தவெக கொடுத்த அட்டாக். நடிகர் ரஜினிகாந்த் ஆரம்பத்திலிருந்தே அவ்வப்போது அரசியல் பேசி வந்தார். இலங்கை பிரச்சினை, காவிரி பிரச்சினைகளில் அவர் குரல் கொடுத்தார். ஆனால் kamalhasanோ அப்போதெல்லாம் ஒரு முறை கூட தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுத்ததில்லை. அப்படிப்பட்டவர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருகிறார் என்பது அவருக்கு போட்டியாக அதே தேர்தலில் தானும் கட்சி தொடங்கி அரசியலுக்கு வந்தார். ஆனால் kamalhasanஐ தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தற்போது kamalhasanஇன் மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சி இருப்பதாக தெரியவில்லை. இதன் காரணமாகவே ஊழல் கட்சியான திமுகவில் தனது கட்சியை இணைத்துக் கொண்டுள்ளார். தற்போது வைகோவை போன்று ஒரு எம்பி சீட்டுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் எட்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் உரையாற்றிய kamalhasan, ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு என்பது என் அனுபவத்தில் நான் தெரிந்து கொண்டது. நான் தோல்வியடைந்த அரசியல்வாதி என பலரும் கூறுகிறார்கள். ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே நான் அரசியலுக்கு வந்திருந்தால் நான் இருக்கும் இடமே வேறு என்று கூறிய kamalhasan, விஜயை கருத்தில் கொண்டு ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு. ரசிகர்களை நம்பி அரசியலுக்கு வந்தால் வெற்றி பெற முடியாது என்பதை அவர் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில்தான் விஜயின் தமிழக வெற்றி கழகம் kamalhasanுக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளது. அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், எம்ஜிஆரின் ரசிகர்கள் வேறு, சிவாஜி ரசிகர்கள் வேறு. எம்ஜிஆர் ரசிகர்கள் அவருக்கு அரசியலில் வெற்றியை கொடுத்தார்கள், சிவாஜி ரசிகர்கள் அவரை கண்டுகொள்ளவில்லை. அதே போன்றுதான் எங்கள் தளபதி விஜய் ரசிகர்களும். ஆனால் kamalhasan ரசிகர்கள் சிவாஜி ரசிகர்களை போன்று அவரை கைவிட்டு விட்டார்கள். இதற்கெல்லாம் மேலாக முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு முன்பு திமுகவுக்கு எதிராக ஆவேசமாக பேசினார். திமுக கொடுத்த இலவச டிவி பெட்டிகளை எல்லாம் அடித்து நொறுக்கினார். திமுகவை ஊழல் கட்சி என்று விமர்சித்தார். ஆனால் அப்படிப்பட்ட kamalhasan இப்போது தன்னுடைய சுய நலத்துக்காக திமுக என்ற ஊழல் கூடாரத்தில் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இவர் மக்களுக்காக போராட வந்தவன் போன்று பேச வேண்டியது இல்லை. அதை யாரும் நம்பவும் மாட்டார்கள். சினிமாவில் வாய்ப்புகள் இழந்து ஓய்வு பெற்ற போது அரசியலுக்கு வந்துவிட்டு பிக்பாஸ் பணிகளை செய்ய வந்தால் இந்த நிலைமைதான் ஏற்படும். குறிப்பாக இவருக்கு கொடுக்காத ஆதரவை விஜய்க்கு அவர் ரசிகர்களும் தமிழ்நாட்டு மக்களும் கொடுப்பார்கள். அதனால் திமுகவுக்கு விசுவாசமாக இருக்கிறோம் என்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தை மறைமுகமாக விமர்சிக்க வேண்டாம். திமுகவை எதிர்த்து ஆரம்பித்த மக்கள் நீதி மய்யம் திமுகவின் கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டு எங்களது தலைவர் விஜயை விமர்சிக்கும் வேலைகளை விட்டுவிட வேண்டும். தான் யார், தான் எப்படிப்பட்ட கட்சியின் தலைவர், அரசியலுக்கு வந்து இப்போது எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு kamalhasan பேச வேண்டும். குறிப்பாக திமுக ஊழல் கட்சி என்று சொல்லி அவர்கள் கொடுத்த இலவச டிவி பெட்டிகளை அடித்து உடைத்து வீரவசனம் பேசியதை kamalhasan மறந்துவிடக் கூடாது என்று விஜயின் தமிழக வெற்றி கழகம் அவருக்கு உரக்கச் சொல்லி அடித்திருக்கிறது.
நண்பர்களே, ஹிந்தியை எதிர்த்தால் திமுக ஆட்சியே டிஸ்மிஸ் செய்யப்படும் என்று மு க ஸ்டாலினுக்கு பாஜகவின் மூத்த தலைவர் subramaniyan samy அதிர்ச்சி செய்தி வெளியிட்டிருப்பது மற்றும் தமிழக அரசுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அரசுக்கு வரக்கூடிய நிதியை நிறுத்தி விடுவோம் என்பது போன்று மு க ஸ்டாலின் பேசியதற்கு நிறுத்தித்தான் பாரேன் என்பது போன்று மத்திய அமைச்சர் dhanmendra prathan எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருப்பது. ரசிகர்களை நம்பி அரசியலுக்கு வந்தால் யாருமே வெற்றி பெற முடியாது என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று விஜயை மறைமுகமாக தாக்கி பேசிய kamalhasanுக்கு தமிழக வெற்றி கழகம் கொடுத்துள்ள பதிலடி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.